விரதம் என்பது சாப்பிடாமல் இருந்து கடவுளை வணங்குவது அல்ல. எண்ணங்களை கட்டுப்படுத்தி மனதை தூய்மையாக வைத்து கடவுளின் அன்பை பெறுவதே விரதமாகும். சங்கடகர சதுர்த்தி அன்று விரதம் இருப்பது தடைகள் அகலும். பிரதோஷம் அன்று விரதம் இருப்பது அமைதி மற்றும் நிம்மதி கிடைக்கும். சஷ்டி விரதம் மேற்கொண்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வரலட்சுமி விரதம் மேற்கொண்டால் மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்தால் சகல நன்மைகளும் சேரும். ஆடி பதினெட்டாம் பெருக்கன்று விரதம் இருந்தால் செய்தொழிலில் வெற்றி கிடைக்கும். வைகாசி விசாகம் அன்று விரதம் இருந்தால் நினைத்தது நிறைவேறும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருந்தால் செல்வ வளம் பெருகும். விநாயகர் சதுர்த்தி அன்று விரதம் இருந்தால் முன்வினை பாவம் தீரும். தைப்பூசம் அன்று விரதம் இருந்தால் தீராத பிரச்சனை தீரும். பங்குனி உத்திரம் அன்று விரதம் இருந்தால் திருமண தடை நீங்கும். வைகுண்ட ஏகாதசி விரதம் மேற்கொண்டால் மோட்சம் கிட்டும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று விரதம் இருந்தால் செல்வம் பெருகும். அமாவாசையில் விரதம் இருந்தால் முன்னோர்களின் அருள் கிடைக்கும். பௌர்ணமியில் விரதம் இருந்தால் வேலை வாய்ப்பு கிடைக்கும் மற்றும் நோய் நீங்கும்.